இன்று சனிக்கிழமை மதியம் இரண்டு மணி அளவில் வழக்கறிஞர் கொலை வழக்கில் பன்னிரண்டு மணி நேரத்தில் நான்கு பேர் கைது. பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சினையில் கொலை செய்யப்பட்டுள்ளதாக எஸ் பி பேட்டி. கோவை ரயில் நிலையம் அருகில் உள்ள மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மாவட்ட கண்காணிப்பாளர் பத்ரி நாராயணன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், கொலை வழக்கில் எட்டு தனிப்படை போலீசார் அமைத்து தேடுதல் வேட்டை நடத்தப்பட்டதில் பன்னிரண்டு மணி நேரத்தில் நான்கு பேரை கைது செய்துள்ளோம். அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டதில் இவர்கள் நான்கு பேரும் கோவையைச் சேர்ந்தவர்கள். ஐயனார் என்ற செல்வம் மற்றும் கௌதம் ஆகியோர் வழக்கறிஞர் உதயகுமாருடன் காரில் சென்றுள்ளனர். அப்போது வழக்கறிஞர் உதயகுமாருக்கு கொடுத்த முப்பது லட்சம் பணத்தை ஐயனார் என்ற செல்வம் திருப்பி கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். வாக்குவாதம் முற்றவே செட்டிப்பாளையம் அருகே காரை நிறுத்தி ஐயனாரின் நண்பர்களான அருண்குமார் மற்றும் அபிஷேக் ஆகிய இரண்டு பேரை வரவழைத்து காரில் வழக்கறிஞருடன் சென்ற ஐயனார், கௌதம் உள்ளிட்ட நான்கு பேரும் அரிவாளால் வழக்கறிஞர் உதயகுமாரை வெட்டி கொலை செய்துள்ளனர். இந்த கொலை வழக்கில் கார், இருசக்கர வாகனம், அரிவாள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சினை மட்டுமே இந்த கொலைக்கான காரணம் என எஸ் பி பத்ரி நாராயணன் தெரிவித்தார்.
தடயங்களை கைப்பற்றி மற்றும் ஒரு எட்டு தனிப்படைகளை அமைத்து, டிஎஸ்பி கருமத்தம்பட்டி தலைமையில் எட்டு தனிப்படைகளை அமைத்து அஹ், தேடுதல் வேட்டை போச்சு. இதுக்கு இந்த கொலைக்கான பின்னணி என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஐ மீன் நியர்லி பன்னெண்டு மணி நேரத்திலேயே அஹ், இரவு ஒரு ப ஒரு டுவெல் டுவெல் தேர்ட்டி மாதிரியே நாங்கள் ஒரு நாலு அக்யூஸ் அதில் செக்யூர் பண்ணியிருக்கோம். மேலும் அவங்கள கைது செய்து அஹ், அதற்கு கொலைக்கான பின்னணி அறிஞ்சிருக்கோம். பேசிக்கலி இது ஒரு பரபரப்பான இதுவாக இருக்கும், ஒரு வழக்கறிஞர்கள் கொல்லப்பட்டது அப்படின்றது. அஹ் இது நாங்கள் மோட்டிவ் அப்படின்றது விசாரணையில் எங்க என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, அஹ் நம்ம டிசீஸ்டான வழக்கறிஞர் உதயகுமார் வந்து அவருக்கு தெரிந்து இருந்த நபர்கள் ஐஎன்ஆர் என்கின்ற செல்வம் மற்றும் அஹ், கௌதம் தெரிந்த நபர்களோட தன்னோட ஓன் கார்லேயே சிட்டியிலிருந்து கிளம்பி பொள்ளாச்சி நோக்கி சென்று கொண்டிருந்திருக்கிறார். அந்த எஸ்ஓசி பக்கத்தில், மலுமிச்சம்பட்டி பக்கத்தில் ஒரு ரெண்டு பேருக்கு நல்ல ஒரு வாக்குவாதம் வந்து அந்த வாக்குவாதம் பெரிய லெவலில் சண்டை மாதிரி அவங்களுக்குள்ளே ஒரு வாக்குவாதம் பெரிய லெவலில் ஆகுது. அஹ் என்ன பிரச்சனை அவங்களுக்குலாம் ஒரு குடுக்கல் வாங்கல் பிரச்சனை தான் ரெண்டு பேருக்குள்ளேயுமே. நம்ம வழக்கறிஞருக்கு ஒரு தேர்ட்டி லேக் ருபீஸ் அந்த ஐஎன்ஆர் செல்வம் கொடுத்ததாகவும் அதை திருப்பி கேட்டபோது தர மறுத்ததாகவும் இந்த பிரச்சனை வந்திருக்கு. அஹ் இந்த கொடுத்த பணம் பிப்ரவரியில் கொடுத்துருக்காங்க. ஒரு ஆறு மாசமா கேட்டுக்கிட்டு இருக்க ரிட்டர்ன் கொடுக்க முடியல. ஐஎன்ஆர் என்கிற செல்வமும் ஒரு கடன் வாங்கி தான் கொடுத்துருக்காரு. ஸோ அவருக்கும் நெருக்கடி ரொம்ப அதிகமாக வந்து வந்து வழக்கறிஞர் கேட்டுக்கிட்டே இருக்காரு. இன்றைய தேதியில கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு ப்ராமிஸ்ல வந்ததுனால நடந்தது. ஸோ இந்த வாக்குவாதம் வந்து இவர் கொடுக்க முடியல, கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொ- ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டதுனால மேலும் இரண்டு லைக் நபர்கள் அபிஷேக், அருண்குமார் இரண்டு பேரையும் வரவழைத்து ஆஹ், கூட்டு சதி செய்து வழக்கறிஞர்களை ஆஹ், ம- நம்ம உதயகுமார் வழக்கறிஞரை கொலை செய்யப்பட்டிருக்கிறார் அந்த எஸ்ஓசியில் நமக்கு. இதுதான் நடந்த இன்சிடென்ட். இது பியூர்லி.